ஹாய், அனைவருக்கும் இனிய தமிழ் ஆங்கில வருடப்பிறப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அனைத்து நல்ல விஷயங்களுக்கும் உங்களுக்கு நடக்க வேண்டும். நம்மளை சுற்றி இருப்பவர்களுக்கும் நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும். மெயினாக என்ன சொல்லப்போனால், நம்மளை பெற்றவர்கள் நம்மளை பெற்றவர்களுக்கு முடிந்தவரை நல்லது செய்யுங்கள். நீங்கள் வந்து கார்த்திகை மாதம் விரதம் இருந்து ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம்னு விரதம் இருந்து ஐயப்பன் கோயிலுக்கு போகிறீங்க, கண்டிப்பாக போங்க, அதை சொல்லலை. போயிட்டு பத்திரம் முடியாமல் பத்திரமா வாங்க. ஆனால் வந்து நீங்கள் அதெல்லாம் விட்டு போ போயிட்டு வரலாம் கரெக்டு தான். நீங்கள் பெற்ற தாய் தகப்பனை வந்து பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். அவங்களுக்கு என்ன தேவையோ அதை வாங்கி கொடுத்து முடிந்தவரை அவர்களுக்கு ரொம்ப நன்மையை செய்யுங்கள். ஏனென்றால் உங்களுக்கு முதல் தெய்வமாக இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் தான். இந்த உலகத்தை காட்டியவர்கள் அவர்கள் தான். அவர்களுக்கு முடிந்தவரை உதவிகளை செய்யுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் கவரப்பேட்டைக்கு வந்திருக்கேன். நம்ம சென்னையில் இருக்கிறதுனால வந்து ஊரில் கோயிலுக்கு போ ஊருக்கு போகல, லீவு இல்லை. ஆனால் கவரப்பேட்டையிலேருந்து பக்கத்தில் வந்து நம்ம பழங்கால சிவன் ஆலயம் ஒன்று இருக்குது. அதாவது கவரப்பேட்டையிலேருந்து அரியத்துறை அப்படிங்கிற ஊரில் வந்து சிவன் ஆலயம் இருக்குது. அங்கே வந்து இன்றைக்கி வந்து தமிழ் ஆங்கில வகுப்பு சாரி ஆங்கில வகுப்புக்காக வந்து இன்றைக்கி வந்து சாமி கும்பிட வந்திருக்கேன். வந்துட்டு இன்றைக்கி வந்து உங்களுக்கு வீடியோ போடணும்னு ஒரு ஆசை. எப்போதும் வருஷம் வருஷம் நான் வீடியோ போடுவேன், அதான் போடுறேன். அதே மாதிரி வந்து நம்ம எதுவரை எதாக இருந்தாலும் நம்ம வந்து நேர்மையாக போக வேண்டும், நியாயமாக போக வேண்டும் என்று நானும் சொல்கிறேன். அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் நேர்மையாக நீங்கள் வந்து செயல்படுங்கள். ஏனென்றால் நேர்மை தான் வாழ்க்கையில் நிரந்தரமான ஒன்றாக இருக்க முடியும். ஏனென்றால் இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து ஒரு என்ன சொல்கிறது, நம்ம வந்து ஒரு ஒரு ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய நிலைமையில் வந்து இருக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நம்ம உள்ளூரிலிருந்து வேலை பார்க்குறோம், இல்லை வெளியூர்லேருந்து வேலை பார்க்குறோம், இல்லை வெளிநாட்டிலேருந்து வேலை பார்க்குறோம். அந்த வேலையை வந்து நம்ம நேர்மையாக பார்த்து பத்து ரூபாய் சம்பாதிக்கும் பொழுது நம்ம அதை நேர்மையாகவும் செலவு பண்ண வேண்டும். ஏனென்றால் நமக்கு குடி நமக்கு தெரிந்தவர்கள், அறிந்தவர்கள், பக்கத்து வீட்டுக்காரர், ஒரே ஒரு என்று உங்களுடைய பணத்தை கொடுத்து அந்த ப வேலையை முடிக்க முடியாமல் போனால் உங்களுக்கும் சங்கடம், மற்றவர்களுக்கும் சங்கடம். ஏனென்றால் உங்களுடைய பணத்தை பணம் சம்பாதிப்பது எவ்வளோ முக்கியமோ அதை யாருக்கிட்ட கொண்டு சேர்த்தா உங்கள் வேலை முடியும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து முடிவு பண்ணுங்கள்.
முடிவு பண்ணி நீங்கள் வந்து அதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுங்கள். ஏனென்றால் ஒரு வேலை வந்து முடிவதுன்னா சாதாரணப்பட்ட விஷயம் இல்லை. என்றால் அதான் இப்போ உள்ள காலகட்டங்களில் நம்மளை வந்து தொழில் ரீதியாகவும் எல்லா ரீதியாகவும் ஏமாற்றுவதற்கு நிறைய பேர் உண்டாகி இருக்கிறார்கள். அதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தொழிலை வச்சு ஏமாற்றுபவர்கள் எப்போதுமே வாழ்க்கையில் முன்னுக்கு வரவே முடியாது. புரிந்து கொள்ளுங்கள். எப்போதுமே தொழில் ரீதியாக யாராக இருந்தாலும் ஏமாற்றுவதை முடிந்தவரை தவிர்த்துவிடுங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து புது வாழ்க்கையை தொடங்குங்கள். என்னால் இதுதான் சொல்கிறேன். ஏன்னா வந்து நான் வந்து காரணங்கள் இது மாதிரி நிறையா இருக்குது. அதுக்கேற்ற பொழுது உங்களுடைய வேலையை யார் மூலியமாக முடிக்க முடியும் என்று நீங்கள் நேராக உங்கள் வேலையை முடிக்கக்கூடிய திறமை அந்த இடத்துல இருக்கிறதா என்று பாருங்கள். கண்டிப்பாக அவர்கள் நம்பி மட்டும் அந்த வேலையை கொடுங்கள். ஏன்னா பணம் சம்பாதிப்பது சாதாரணப்பட்ட விஷயம் இல்லை. இன்றைக்கி ஊர் விட்டு ஊர் வந்து நாடு விட்டு நாடு போய் நம்ம குடும்பத்துக்காக அந்த பூர்த்தி செய்வதற்காக அந்த வேலையை நம்ம வந்து ஒரு நம்ம செய்கிறோம். ஆனால் வந்து அது பூர்த்தி ஆகாமல் இருக்கும்போது ரொம்ப மன மன உளைச்சலுக்காக ஆளாக்கப்படுவதற்கான நிலைமை நிறையா இருக்கிறது. பணங்கள் சம்பாதிப்பதை விட செலவு பண்ணும்போது எந்த முறையில் பண்ணலாம், எப்படி பண்ணலாம், எப்படி பண்ணால் அது நம்மையில் போய் சேரும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் கண்டிப்பாக. அதே மாதிரி தொழில் பண்ணுபவர்கள் தொழில் தர்மம் என்று பண்ணுங்கள். தொழிலுக்கு தர்மம் முக்கியத்துவம் கொடுத்து பண்ணுங்கள். ஏன்னா காசே என்று குறியாக இருக்காத இருந்து விடாதீர்கள். அதே மாதிரி உங்கள்கிட்ட பணம் கொடுத்தவருக்கு முழுமையாக அந்த தொழிலை முடித்து கொடுங்கள். ஏன் என்று சொல்வேன் என்றால், நீங்கள் இன்றைக்கி வந்து ஐநூறுரூவாய்க்கு ஆசைப்பட்டீங்கன்னா நாளைக்கு ஐம்பதாயிரத்துக்கு இழந்துடுவீர்கள். ஐம்பதாயிரத்துக்கு ஆசைப்பட்டால் அடுத்து வந்து அஞ்சு லட்சத்துக்கு இழந்துடுவீர்கள். உங்கள் வாழ்க்கை உடைய மட்ட உங்களுடைய வாழ்க்கை உயர்வு ரொம்ப அடிமட்டத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா உங்கள் தொழில் வந்து தெய்வமாக உள்ளது. செய்யும் தொழிலே தெய்வம் என்பார்கள். அந்த தெய்வத்தை வந்து நீங்கள் வந்து தெய்வத்துக்கு நிகராக பாருங்கள். தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நல்லது செய்யுங்கள். அதே மாதிரி நம் வாழ்க்கையில் வருபவர்கள் எப்பொழுதும் ரொம்ப நல்லவராக இருக்கக்கூடியவர்கள் என்று நம்பி முழுமையாக அவர்கள் மீது பாசம் வைத்து விடாதீர்கள். ஏனென்றால் அவர்கள் வந்து முழுமையாக நம்ம இருப்போமா என்பதற்கு அளவிற்கு அவர்கள் இருப்பார்களா என்பது நமக்கு தெரியாது. ஏனென்றால் நான் வந்து பழகிய வரைக்கும் நிறையா பேர் அப்படி தான் இருந்திருக்காங்க. முக்கியத்துவம் கொடுக்காதீர்கள். எந்த அளவுக்கு ஒரு தொண்ணூறு பெர்சன்ட் அது மாதிரி கொடுங்கள். இது எல்லாம் ஏன் நடக்கின்றன, தொழில் ரீதியாகவும் பண ரீதியாகவும் தான் இந்த பிரின்சிபலாக வந்து உழவு வந்து நமக்கு ஒத்துழைக்க மாட்டேங்குதுங்கிறது நல்லா தெரியுது. ஏனென்றால் நாம் வாழ்க்கையில் நமக்கு ஒரு நபர் கிடைத்தால், என் நண்பன் கூட சொல்லிக்கலாம், அவர் முழுமையாக நண்பராக இருந்தால் நமக்கு என்ன வேண்டுமானாலும் உதவி செய்யக்கூடியவராக இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய எண்ணமாக இருக்குது. ஆனால் நமக்கு தெரியாமல் நமக்கு துரோகம் பண்ணுபவர்களை நம்ம கண்டிப்பாக விட்டு விலகி வெகு தூரம் வர வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். ஏனென்றால் நம்பிக்கையை வைக்கக்கூடிய அளவிற்கு நாம் அவர்கள் நம்முடைய நம்ம மனதை கெடுத்து விடுவ அளவுக்கு நமக்கு பக்குவமாக இருப்பதில்லை. அதுதான் உண்மை. முடிந்தவரை நம்ம வாழ்க்கையில் யாரையும் தொண்ணூறு பெர்சன்டேஜ் நம்புங்கள், ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பாதீர்கள். ஏனென்றால் வாழ்க்கையில் துரோகம் பண்ணவர்கள் அதிக அளவு இருப்பார்கள். உங்களுக்கு தெரியும், யாராவது வாழ்க்கையில் கண்டிப்பாக அவங்க துரோகம் நடந்திருக்கும். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், எல்லார் வாழ்க்கையிலும் நடந்திருக்கும். முதல்ல வந்து பாசம் வையுங்கள், பாசம் முழுமையாக வைத்து விடாதீர்கள். ஏனென்றால் உங்கள் வாழ்க்கை வீணாக போயிடும். அந்த அளவிற்கு வந்து இப்போ உள்ள காலகட்டங்களில் இருப்பவர்கள் அவ்வளோ மோசமாக இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஏனென்றால் பணம் பணம் ஒன்று மட்டும் இருந்தால் போதும் அப்படிங்கிற நிலைமையில் இருக்கிறார்கள். பணம் வச்சு என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? பணத்தை வைத்து என்ன பண்ண முடியும்? பணத்துக்கு முக்கியத்துவம் உண்டு தான். அது நல்ல வழியில் சம்பாதித்து நல்ல வழி நேர்மையாக வைத்து நாம் மூச்சு இருக்கும் முறை பணம் தேவை தான், இல்லைன்னு சொல்லவில்லை. அதை வந்து நல்ல வழியில் சம்பாதித்து நல்லவர்களுக்கு செலவு பண்ண வேண்டும். கெட்டவர்களுக்கு செலவு பண்ணி நீங்கள் அந்த பணத்தை வந்து எந்த வகையிலும் மீட்க முடியாது. அதை விட்டு வெளியே வந்துடுங்கள். நீங்கள் வந்து முழுமையாக நம்பக்கூடியவர்கள் நம்மளை பெற்ற அம்மா அப்பா. தாய்க்கு பின்னு தாரம் என்பார்கள். தாரம் அவன் பிள்ளைகளை மட்டும் முழுமையாக நம்புங்கள். அவங்களுக்கு நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லிக் கொடுங்கள். வருங்காலத்தில் அவங்க தான் அந்த வாழ்க்கையை வாழப்போகிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு நல்ல பழக்க வழக்கத்தை சொல்லி புரிந்து கொள்ள முடிஞ்ச வரை தாய் தகப்பனுக்கு வந்து முடிஞ்ச நல்லதே செய்வோம். முடிஞ்ச அவங்க அவங்க வந்து இறக்கும் வரை அவங்களுக்கு ஒரு செய்ய வேண்டிய கடமையை நம்ம கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதை செய்யாவிட்டால் நீங்கள் எத்தனை கோயிலுக்கு போனாலும் உங்களுக்கு அங்கே வந்து நிம்மதி கிடைக்காது. அதை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். அது மாதிரி தாய்க்கு பின்னு தாரம் என்பார்கள். தாய்க்கு நிகராக தாரத்தை வந்து நம்ம வந்து வழிநடத்த வேண்டும். அவங்க என்ன சொன்னாலும் கேட்க வேண்டும் கண்டிப்பாக. ஏனென்றால் தாரம் தான் நம்ம வாழ்க்கை எண்டாக இருக்க போகிறது. அவங்களுக்கு என்ன சொன்னாலும் அவங்க நல்லது தான் சொல்லுவாங்க. கண்டிப்பாக அவங்க சொல்வதை கேட்டுக்கொள்ள வேண்டும். அதுதான் என்னுடைய கடமையாக இருக்கட்டும் இருக்கும். ஏனென்றால் நான் வந்து பழகின வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையில் ரொம்ப அடிபட்டிருக்கேன். அது மாதிரி வந்து எல்லா வகையிலும் வந்து உங்கள் யோசனையாக இருக்க இருக்கிறத விட அவங்க யோசனையை கண்டிப்பாக கேளுங்கள். கேட்டால் தான் நம்முடைய வாழ்க்கை சந்தோஷமாக அமையும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்குது. அதே மாதிரி நம்ம பங்காளியாக இருக்கட்டும், சித்தப்பா, பெரியப்பா, பெரியம்மா, பெரியப்பா அவர்களாக இருக்க வேண்டும் இருக்கட்டும், பெரியம்மா மக்களாக இருக்கட்டும், நம்ம சொந்தம் ஜோலியாக இருக்க வேண்டும். குறை சொல்பவர்களை விட்டு குறை சொல்லிக்கொண்டே இருக்கட்டும், அவளை வெளியே விட்டு நீங்கள் ரொம்ப வெகு தூரம் சென்று விடுங்கள். ஏனென்றால் குறை சொல்பவர்களிடம் நம்ம வந்து பக்கத்தில் இருக்கிறதை விட நம்ம வெகு தூரம் சென்று வருவதே ரொம்ப நன்மையாக இருக்கும் நமக்கு. ஏனென்றால் குறை சொல்லுபவருக்கு ஆயிரம் பேர் வருவார்கள், ஆயிரம் பேர் சொல்லுவார்கள், சொல்லிவிட்டு போய்விடுவார்கள். ஏனென்றால் நம்ம வாழ்க்கையை, நம்முடைய கஷ்டத்தை நம்ம தான் அனுபவிக்க வேண்டும் என்பதை கண்டிப்பாக புரிந்து கொள்ளுங்கள். நம் வாழ்க்கை நம்ம கையில் தான் உள்ளது, அடுத்தவர்கள் நம்பி நம்ம இல்லை. நமக்கு என்ன தேவையோ அதை பூர்த்தி பண்ணி நம்ம போக வேண்டியது நம்மளுடைய கடமையாகும். இந்த உலகத்தில் எல்லாமே சரிசமம். அதை வந்து நம்ம வந்து சரிசமமாக வாழ்வதுங்கிறது முக்கியம். நம்ம மேலே போயிட்டாலும் திட்டுவாங்க, கீழே போயிட்டாலும் திட்டுவாங்க. அவருடைய வார்த்தைகள் தான் பேசிவிட்டு அங்கேயே நின்று கொண்டு பார்த்திருப்பார்கள். நம்ம அப்படி கிடையாது. நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு நம்ம என்ன எதை நோக்கி போகிறோமோ அதை நோக்கி போய்கிட்டே இருக்கணும். அது மட்டும் தான் நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஏனென்றால் ஏன்னா குறை சொல்பவர்களுக்கு இங்கே வந்து ச அதிகமாக ஆகிவிட்டார்கள். அவங்க அவங்க இடத்தில் வந்து ஆயிரம் குறைகள் இருக்கும், அதை சொல்ல மாட்டார்கள். மற்றவர் இடத்தில் குறை இருக்கிறதான் சொல்லுவார்கள். குறை என்பது எல்லார் வாழ்க்கையிலும் உண்டு. அதை சொல்லி காட்டுவது தான் தவறு. முடிந்தவரை குறை சொல்லி காட்டுவதை தவிருங்கள். அது மட்டும் முக்கியமாக உங்கள் வாழ்க்கையில் எடுத்துக்கொள்ளுங்கள். எல்லார் வாழ்க்கையிலும், ஏன் ஏன் வா என் வாழ்க்கையிலும் சொல்கிறேன், குறை சொல்லுவதை நிப்பாட்டி விட்டு நம் வாழ்க்கை, நம் குடும்பம், நம் ஃபேமிலி, இதை தாண்டி அடுத்தவர்களுக்கு எதுவும் உதவ வேண்டுமென்றால் உங்களால் முடிஞ்ச உதவி உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி உதவுங்கள். ஏன் உங்களை நம்பி வந்து உங்கள் வீட்டுக்கு உங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பாடுன்னு கேட்கும்போது கண்டிப்பாக போடுங்கள். முடியாத வயசில் தானம் கேட்கும்போது உங்களுக்கு முடிந்தவரை கொடுங்கள். ஒரு வேளை சாப்பாடு போடுங்கள். ஒரு வாட்டர் பாக்கெட் வாங்கி கொடுத்தா கூட உங்களுடைய தானம் தான் அது வந்து. ஏனென்றால் இந்த உலகத்தில் எல்லாருமே சரிசமம். பிறக்கும்போது ஒரே மாதிரி தான் பற பிறக்கிறோம், வளரும்போதும் ஒரே மாதிரி தான் வளர்கிறோம். இடையில் வந்து அந்த காசு, பணம், வசதி, வாய்ப்பு தான் மக்களை கெடுத்து குட்டுச்சராக்கி விடுகிறது. நல்லா தெரிஞ்ச விஷயமாயிடுச்சு. நான் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் மேலே போயிட்டோம்னா நம்மளை வந்து ஒரு மாதிரி மைக் மட்டம் தட்டுறது. ஒரு ஊருக்குள்ள நல்ல பேர் வாங்கிட்டோம்னா அசிங்கப்படுத்த, எப்படியாவது இவனை அசிங்கப்படுத்தி பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் விட்டுருங்க. அசிங்கப்படுத்தியவர்கள் அசிங்கப்படுத்தி கொண்டு தான் இருப்பார்கள். நம்ம மட்டும் வாயை எதுவுமே திறக்காமல் நம்மளுடைய வேலை எதுவோ அதை மட்டும் பார்த்து கொண்டு போயிட்டே இருக்க வேண்டியது. ஏன்னா அவங்க அசிங்கப்படுத்துகிற அவங்க வாழ்க்கையாக இருக்கலாம், வாழ வேண்டிய நம்ம வாழ்க்கையாக இருக்கட்டும். ஏன்னா இதுதான் நம்ம வாழ்க்கை.
வாழ தெரியாதவர்கள் அப்படி தான் பண்ணுவார்கள். அதை நோக்கி நம்ம போகக்கூடாது. அவங்கள்ட்ட எதிர்த்து கேள்வி கேட்கும்போது நம்ம வந்து அது பதில் சொல்கிற அவசியம் இல்லை. இப்போ நார்மலாக ஒரு ரோட்டில் போயிட்டுருப்போம். அப்போ நாய் குலைக்கும். அதை பார்த்து நம்ம திரும்பி குலைக்கிறது கிடையாது. சீனு சீனு அமைதியாக போனால் அது அமைதியாக போயிடும். இல்லை குலைச்சா குலைச்சிக்கிட்டு நம்ம பாட்டுல போயிடுவோம். அதே மாதிரி தான் நம்மளை பார்த்து குலைப்பவர்களை நீங்கள் பார்த்து குலைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. நீங்கள் போயிட்டே இருங்க. உங்கள் வாழ்க்கை எதுவோ அதை நோக்கி நீங்கள் பாட்டில் போயிட்டே இருங்க. அது மட்டும்தான் முக்கியம். ஏனென்றால் இந்த வா இந்த உலகத்தில் என்ன சொல்வது, நல்லவராக வாழ்வது மிக கடினம். நல்லவராக வாழ்ந்தாலும் நல்லவராக இரு இருக்க விடுவது மிக கடினம். நல்லவனாக இருக்கானே அவனுக்கு ஏதாவது ஒரு கெட்ட பேர் வாங்கி வைக்கணும் அப்படின்னு ஏதாவது ஒன்று பார்த்து மாற்றி கெட்ட பேர் வாங்கி வைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுடைய வேலை அதுதான். நாம் அதெல்லாம் கண்டு கொள்ளக்கூடாது. நம்முடைய வேலை என்ன, நம்மளை சுற்றி உள்ளவர்களை நம்ம வந்து எந்த பிரச்சனையும் நம்மளே பார்த்துக்கணும். நம்மளும் நல்லபடியாக இருக்கணும். முடிந்தவரை அடுத்தவர்களுக்கு உதவி செய்யணும். முடிந்தவரை அடுத்தவர்களுக்கு உதவி செய்வோம். அடு இல்லையா முடியலையா விட்டுருவோம். இல்லை என்றால் அடுத்தவருக்கு துரோகம் பண்ணுவது மிக தவறான ஒன்று. நம்மை சுற்றி உள்ளவர் நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பவர் தான் சராசரி மனிதனாக இருக்க முடியும். நீ பெரியவன் நான் சின்னவன், நீ கீழ் சாதி நான் மேல் சாதி என்பது முழுமையாக தவிர்க்கப்பட வேண்டும். என்னுடைய க பொறுத்தபடி முடிந்தவரை நல்லதே செய்யுங்கள், நல்லதே நினைங்கள், நல்லதே நடக்கும். நன்றி.